megalyaவில் பா.ஜ.க ஆட்சி அமைத்தால் மாட்டிறைச்சிக்கு தடை இருக்காது என மாநில பா.ஜ.க தலைவர் பெர்னாட் மராக் கூறியுள்ளார். நாடு முழுவதும் இறைச்சிக்காக மாடுகள் விற்கப்படுவதை தடை செய்து சட்ட திருத்தம் கொண்டு வந்தது மத்திய அரசு. விவசாய காரணங்களுக்காக மட்டுமே மாடுகளை விற்க வாங்க சட்டத்தில் புதிய விதிமுறைகளை கொண்டு வந்துள்ளது. இந்த தடை அறிவிப்பு நாடு முழுவதும் கடும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. இறைச்சி விற்பனையாளர்கள் தங்கள் வாழ்வாதாரம் முற்றிலும் முடங்கிவிடும் என அச்சம் தெரிவித்து வருகின்றனர். அரசியல் தலைவர்களும் இந்த தடை அறிவிப்பிற்கு எதிராக கண்டனங்களை பதிவு செய்து வருகின்றனர். இந்த நிலையில் megalya மாநில பா.ஜ.க தலைவர் பெர்னாட் மராக் மாட்டிறைச்சிக்கு ஆதரவான கருத்தை தெரிவித்துள்ளார். இது குறித்து அவர் கூறுகையில், இரண்டாயிரத்தி பதினெட்டில் பா.ஜ.க ஆட்சிக்கு வந்தால் மாட்டிறைச்சி தடை செய்யப்படாது. அதற்கு பதிலாக முறையான இறைச்சி கூடங்கள் ஏற்படுத்தப்பட்டு மாட்டிறைச்சிக்கு சமமான விலை நிர்ணயிக்கப்படும் என கூறியுள்ளார். இது அங்குள்ள மக்களிடத்தில் ஆச்சரியத்தை ஏற்படுத்தியுள்ளது. கேரளாவைப் போல megalyaவில் அநேக மக்கள் மாட்டிறைச்சி உண்கிறார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. மேலும் இதுபோன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள சுட சுட சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.